தனித்தனியாக எடுத்திருக்காங்க. என்னன்னே புரியாத அளவுக்கு இருந்திருக்கும். ஒட்டுமொத்தமா திரையில பார்க்கும்போது ரசிகர்கள் கூட நீங்க பார்த்துருக்கீங்க, பார்க்கும்போது எப்படி இருந்தது?
பயங்கர சந்தோஷமா இருக்கு. அப்போ அதான் சொல்றேனே, அவங்க சிரிக்கும் போது தான் ஓஹோ ஆமால இது கூட நல்ல நாங்கள் ஏன்னா நாங்கள் எத்தனை தடவை பார்த்துருப்போம், 1000 தடவை 1000 தடவைக்கு மேலே பார்த்துருப்போம். திருப்பி எல்லா காமெடிக்கும் நாங்கள் பார்த்து பார்த்து எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே போயிடுச்சு, சிரிப்பே வரல. தொடர் இப்போ ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்து சிரிக்கும் போது இல்லை, அப்போ தான் எங்களுக்கே வந்து அது லாஃப்டர் ட்ராக்ல சிட்காம் பார்க்குற மாதிரி பயங்கர சந்தோஷமா இருந்தது.
ஏன்னா ஃபஸ்ட்டு படம் டேரக்டருக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் காமெடியை ஆரம்பிக்கிறது, காமெடி எடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது. நீங்கள் சீரியஸ் ஃபிலிம், ஃபைட் ஃபிலிம்லாம் எடுத்துடலாம், காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது. அது ரொம்ப நல்லா தேட்டரில் ஒர்க் ஆகிருக்குது. எல்லாரும் ரொம்ப ரொம்ப ரசிக்கிறாங்க. அது எங்களுக்கு டீமுக்கே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது.
காமெடி போது அண்ணன் இல்லாம காமெடி இல்லை.
பிடிச்சி அவராக இருந்தாலும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு படமும் நம்ம பண்ணியாச்சு, சின்ன ஆர்டிஸ்ட்டு படமும் பண்ணுறோம். சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் எல்லாம் லைக் பண்ணுவோம்.
படம் எப்படி வந்திருக்கு, மக்கள் என்ன ரியாக்ஷன்?
நான் வேறு ஷூட்டிங்கில் இருந்தேன், படத்தை பார்த்தோம், ரிலீஸ் ஆச்சு, சக்ஸஸ் ஆச்சு. நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கதை சொல்லி படம் எடுக்கிறது இல்லை. நம்ம ஒரு ஐடியா பண்ணி இதை ஆடியன்ஸ் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் எடுக்கிறோம். அது ஆடியன்ஸ் லைக் பண்ணும்போது நம்ம நினைக்கிறத அவங்க தாட்டு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்போது ஒரு சந்தோஷம். அது மாதிரி இந்த படத்தை எவ்வளோ 200-300 கோடி ரூபாய் செலவு பண்ணி எல்லாம் லாஸ் ஆனவங்க இருக்காங்க. வெறும் 5 கோடி 10 கோடி செலவு பண்ணி இப்படி ஒரு நல்ல தரமான படமும் கொடுக்கலாங்கிறதுக்கு இது ஒரு பெரிய.